மல்லர் கம்ப விளையாட்டின் குரு என்று அழைக்கப்படும் விழுப்புரம் உலகத்துறையின் பிறந்த நாளையொட்டி ஒரே நேரத்தில் 1000 வீரர்கள் மல்லர் கம்பம் செய்து சாதனை படைத்துள்ளனர்.
தமிழ்நாட்டில் மல்லர் கம்பம் என்ற பாரம்பரிய வீர விளையாட்டை மீட்டெடுத்து ஆயிரக்கணக்கான மல்லர் கம்ப வீரர்களையும் மல்லர் கம்ப கழகத்தையும் உருவாக்கியவர் விழுப்புரத்தைச் சேர்ந்த உலகதுரை. மல்லர் கம்ப விளையாட்டின் மகா குரு என அழைக்கப்படும் உலகதுரையின் 85வது பிறந்த நாளையொட்டி விழுப்புரம் நகராட்சி திடலில் ஒரே நேரத்தில் 1000 மல்லர் கம்ப வீரர்கள் பங்கேற்ற உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டில் உள்ள 18 மாவட்டங்களைச் சேர்ந்த 3 வயது முதல் 21 வயது வரையுள்ள மல்லர் கம்ப வீரர்கள் ஒரே நேரத்தில் ஒரு மல்லர் கம்பத்தில் 10 பேர் வீதம் 100 கம்பங்களில் ஏறி தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். 15 நிமிடங்கள் தொடர்ந்து குழுவாகவும் தனி நபர்களாகவும் மல்லர்கம்ப வீரர்கள் செய்த சாகசங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற வீரர்களுக்கு உலக சாதனைக்கான பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.